ஐயா நான் மிதுன ராசி, மேற்கு பார்த்த இடம், வீடு கட்டலாமான்னு கேட்டிருக்காரு.
மீன ராசி, கும்பராசி, மேசராசி இருந்தாங்கன்னா தாராளமா மேற்கு பார்த்தே கட்டி.
தெற்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசல், அதுவும் செவ்வாய் பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. அந்த செவ்வாய் பகுதியில் அமைஞ்சிருந்தா நல்லதா கெட்டதா அப்படிங்கிற கேள்வி அடிஷனலா சேர்த்து கேட்டிருக்காங்க.
தலைவாசல் செவ்வாய் பாகமா வந்ததுன்னா உங்களுக்கு வந்து பொருள் இழப்பு ஏற்படும், விரயத்து கொடுக்கும். அதே மாதிரி வீட்டு பத்திரம் வந்து கண்டிப்பா
அது எப்படிங்க ராசிக்கும் இந்த இடத்துக்கும் சம்பந்தம் வரும்?
அந்த ராசிகளுக்கு இந்த திசை யோகம்னு இருக்கு.
இப்ப ரிஷப ராசின்னு ஒருத்தருக்கு, அவருக்கு எந்த திசை யோகமா இருக்கு?
சரிங்க.
ராஜேஸ்வரின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு எப்படிங்க வாஸ்து பார்க்கறது? எங்க ஃப்ளோர்லேயே மொத்தம் 6 வீடு இருக்கு, இதுக்கு எப்படி வாஸ்து பார்க்கறதுன்னு கேட்டு.
இப்போ அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்கும் போதுங்க ஒரு விஷயம் மெயினா பார்க்க வேண்டிய, வீடு வந்து வடக்கு பக்கம் அடப்பு, கிழக்கு பக்கம் அடப்பு இல்லாம இருக்கிறது. லிஃப்ட் வந்து தெற்கு பக்கமோ இல்ல தென்மேற்கு பகுதியிலோ மேற்கு பக்கமோ வராம இருக்கிறது நல்லது. மாடிப்படி
ஜெயராமன் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எங்க அப்பா வந்து ஒரு வீடு கொடுத்தாங்க, அந்த வீட்டை வந்து அண்ணன் தம்பி 2 பேரும் பிரிச்சுக்கிட்டோம், நடுவில் ஒரு மதில் வச்சுட்டோம். மதில் என்னைக்கு வச்சோமோ அன்னைக்கு இருந்து பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனையா இருக்கு, இதுக்கு என்னையா ரெமடின்னு கேட்டு.
வடக்கு வந்து வரவு மூலை, குபேரன் தெற்கு, அது அந்த மாதிரி அடப்பு இருந்ததுன்னா கொஞ்சம்
ஆசை ஆசையா பார்த்து ஒரு வீட்டை கட்டுறோம், அங்கே போய் குடியேறினதுக்கப்புறம் அந்த குடும்ப தலைவருக்கோ இல்லை குடும்ப தலைவிக்கோ ஒரு பிரச்சனை வருது, அது ஏன் வருதுங்க?
அக்னி மூலையில கிழக்கு சார்ந்து செப்டிக் டேங்கோ இல்ல வாட்டர் டேங்கோ இல்ல போர்வெல்லோ இல்ல கிணறோ அங்க இருந்ததுன்னா தலைவாசலுங்க, அதாவது மெயின் டோர். மெயின் டோர் வந்து கிழக்கு ஆக்னேயத்தில் இருக்கலாம். வடக்கு இருந்து 4வது பாகம் புதன், 5 குரு, இந்த ரெண்டையும் சேர்த்து அந்த இடத்துல தலைவாசல் அமைச்சுக்கிட்டா
அந்த ஆக்சிடென்ட்ல எப்படி நடக்குதுன்னா, அந்த பையன் நல்லா ஒரு 18, 19, 20, 21 வயசு வரைக்கும் நல்லா தான் இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த 21 வயசுல போய் ஆக்சிடென்ட் ஆயிரணும், அதுக்கு வாஸ்து காரணமா இருக்கும்.
இருக்கலாங்க. ஏன்னா நம்ம வீடோட அமைப்பு வந்து வடமேற்கு வடக்கு பக்கம் மெயின் கேட்டை கண்டிப்பா அவாய்ட் பண்ணணுங்க. இல்ல வடக்கு பார்த்த வீடு வடக்கு பக்கம் தான் ரோடு அப்படின்னா
ஏன் இடம் வாங்கி போட்டோம், வீடே கட்ட முடியல, வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னாலே பல பிரச்சனை வருது, இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
ஒரு சிலர் பணம் வச்சிருப்பாங்க, ஆனா கட்ட முடியாதுங்க. ஒரு சிலர் பொருளாதார பற்றாக்குறை, இல்ல லோன் சாங்ஷன் ஆகாம இருக்கலாம், இல்ல அப்ரூவ் டிலே ஆகலாம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருது. கொடுக்கல இந்த இடத்துலயே கூட
ஐயா சுகமே சொல்ல ஐயா.
சுகமே சூழ்கங்க.
நம்ம ரொம்ப நாள் ஆச்சுங்க வாஸ்துவை பற்றி பேசி. ஏன்னா நீங்களும் பிஸி ஆகிட்டீங்க, மலேசியா நிறைய ட்ரிப் போயிட்டு வந்துட்டீங்க. வாஸ்துவை பற்றி பேசணும் பேசணும்னு சொல்லி இன்னைக்கு தான் வடபழனி முருகனரால் அந்த வாக்கியம் கிடச்சிச்சு. ரொம்ப நன்றிங்க ஐயா, சிரமம் எடுத்து நம்ம நேயர்களுக்கு விளக்கம் கொடுக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி
bhakthi infinity உறவுகளுக்கு என்னோட வணக்கங்கள். உங்கள் அன்புக்கு மிக்க நன்றிங்க.
ஐயா. நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க, நம்ம உறவுகள் கேட்டிருந்தாங்க. சரி அதவே ஐயாட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வச்சுருந்தோம். ஏன்னா பார்க்குற உறவுகளுக்கும் அது புரியும், ரொம்ப எளிமையாக புரியுன்றதுக்காக.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
மகேஸ்வரி குணசேகரன் ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தெற்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த வாசல், அதுவும் செவ்வாய் பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. அந்த செவ்வாய் பகுதியில் அமைஞ்சிருந்தா நல்லதா கெட்டதா அப்படிங்கிற கேள்வி அடிஷனலாக சேர்த்து கேட்டிருக்காங்க. அது எப்படிங்க ஐயா?
செவ்வாய் பகுதி வந்து ஒரு தீமையான பகுதிங்க செவ்வாய் பகுதி வந்து தீமையான பகுதி.
ஓ, அது என்ன செவ்வாய் பகுதின்னா அது என்னங்கய்யா?
இப்போ அதாவது வீட்டை வந்து நம்ம 9 பாகமா பிரிக்கிறோங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு இப்படி 9 பாகமா பிரிக்கிறோம். எல்லா திசைக்குமே
அது வீட்டு அங்கேயா இல்லை மனை வாங்கய்யா? வீட்டு மனை வாங்கய்யா?
மனையும் பிரிச்சு கேட்டு வைப்போங்க, வீட்டை பிரிச்சு தலைவாசல் இதெல்லாம் வைக்கிறோம்.
ஆ. ஓ, சரி சரி சரி.
அப்படி இந்த தலைவாசல் அவங்க தெற்கு பார்த்த மனை கிழக்கு பார்த்த இதுன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம்.
கிழக்கு பார்க்க தலைவாசல் செவ்வாய் பாகமா வந்ததுன்னா உங்களுக்கு வந்து பொருள் இழப்பை ஏற்படுத்தும், விரயத்தை கொடுக்கும்.
ம்
எவ்வளவு பணம் வந்தாலும் டபுளா செலவாகும். அதே மாதிரி அது வீட்டு பத்திரம் வந்து கண்டிப்பா பேங்க்லயோ இல்லை வெளிப்பக்கம் ஃபைனான்சியர்கிட்டயோ அடமானத்துக்கு போயிருங்க.
ம்.
அப்படி அடமானம் போறது வந்து மீட்க முடியாம போயிடும்.
சரி சரி.
கண்டிப்பா வந்து செவ்வாய் தலைவாசல் வந்து தீமை கொடுக்கும். அதை மாத்தி அமைச்சுக்கிறது தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஓ, அப்படிங்களா ஐயா?
ஆமாம்,
ஓ, இப்போ நீங்கள் வந்து சொல்கிறது எப்படின்னா, தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசல் அது செவ்வாய் பகுதி இருக்குன்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த கஷ்டம்லாம் வரும்ன்றீங்க.
கஷ்டம் கண்டிப்பா வருங்க.
இப்போ நம்ம பேங்க்ல கூட ஒரு லோன் வாங்கி ஒரு வீடு கட்டுறோம், அது இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பேங்க்ல அந்த இதை திருப்பவே முடியாது.
திருப்ப முடியாதுங்க. அந்த வீடு வந்து ஏலத்துக்கு வர்ற வீடு எல்லாமே செவ்வாய் வாயில கதவு இருக்கிறது, இல்லைன்னா மெயின் கேட் இருக்கிறது தான் வந்து ப்ராப்பர்ட்டிஸ்ல ஏலத்துக்கு வருதுங்க.
ம் ம் ம். நீங்கள் அது நிறையா பார்த்துருக்கீங்களா ஐயா?
நிறைய பார்த்துக்கிறேங்க. இப்போ திருப்பூர்ல கூட ஒரு வீடு அப்படித்தான் அமைச்சிருந்தாங்க. மெயின் கேட் மட்டும்தான் தப்பா இருந்தது.
ம்.
அதை மாத்தினதுக்கு அப்புறம் இப்போ அவங்க பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வருதுங்க. லோனெல்லாம் கட்டிட்டு வர்றாங்க. இப்போ ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா இந்த கேட்ட கேள்வி அருமையான கேள்விங்க. தெற்கு ஆமாம், அவங்க vastu நாலேஜ் இருக்கு.
நல்ல அருமையான. ஆமா
தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த வாசல்ல செவ்வாய் பகுதி இருக்குன்றது.
ஆமா
ஏன்னா கிழக்கு பார்த்த வாசல் தெற்கு பார்த்த மனைங்கிறது எல்லாம் தெரியும்.
கேட்டுக்கிறாங்க. செவ்வாய் வாயில்ல ஒரு சிலருக்கு வந்து நல்லா இருக்குங்க, அவங்களுக்கு வந்து சுப விரயம் ஆயிருது. அது ரொம்ப கம்மி பர்சன்டேஜ்.
ம் ம்
95% வந்து லாஸ் தான் ஃபேஸ் பண்றாங்க. 5% கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. அவங்க வந்து சுப விரயமா இடம் வாங்குறாங்க. அப்பவும் விரயம் தான் ஆகுது, அது சுப விரயமா பிரச்சனை இல்லை.
ம். சுபவிரயமாக பிரச்சனை இல்லைங்க. பணம் வந்து சுபவிரயம் வச்சா பிரச்சனை இல்லையே.
அது வந்து ரொம்ப ரேருங்க.
ம் ம்
மோஸ்ட் ஆஃப் தம் வந்து சிவியர் லாஸ் தான் ஃபேஸ் பண்றாங்க.
ம் ம். அந்த லாபம் பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி அந்த நடக்குதுங்க? ஏன்னா ஒரு 1% கூட அவங்க லாபம் பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கே அந்த லாபம் கிடைக்குது.
இது வந்து மேபி அவங்க குலதெய்வத்தை அருளால் இருக்கலாங்க.
ஆ.
தொழில் கூடத்தோட அமைப்பு நல்லா இருந்திருக்கலாம். வீட்டோட கதவு தப்பா இருந்தாலும் பிஸ்னஸ் பிளேஸ் வந்து நல்லா இருந்திருக்கலாங்க. அப்படி நிறைய காரணங்கள் இருக்கலாங்க.
ம். அடுத்த கேள்வி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒருத்தர் கேட்டிருக்காரு, சந்திரசேகரன் ஒருத்தர். இந்த கேள்வி வந்து வாஸ்துலே புதுமையான கேள்வியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயா, நாங்கள் கிழக்கு பார்த்த வீடு வாங்கியிருக்கோம், ஆனால் சூரியன் உதிக்கிறது ஈசானிய மூலையில தான் உதிக்குது. கேம்பஸை வச்சு பார்த்தாலும், இந்த கேம்பஸ் மொபைல்லாம் கேம்பஸ் வந்துருச்சுங்க, அதை வச்சு பார்த்தாலும் ஈசானிய மூலை தான் எங்களுக்கு கிழக்குன்னு காட்டுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுங்கன்னு கேட்டிருக்காரு.
வீட்டோட அமைப்பு வந்து ஈசானியத்தை பார்த்து கட்டியிருக்கிறாருங்க.
அப்புறம் அவர் கிழக்குன்னு தானே சொல்லி வாங்கியிருக்காரு.
ஈசானி மூலை கிழக்கு பார்த்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஈசானிய மூலையில சூரியன் உதிக்குது.
ஈசானி மூலை வந்து கிழக்கு. அப்ப வந்து அந்த மனை வந்து 90 டிகிரிக்கு ரொம்பவே திரும்பி இருக்குங்க.
ஆ ஆ ஆ.
அதாவது ஒரு மனை வந்து 22 டிகிரி வரைக்கும் திரும்பலாங்க, அதுக்கு மேல திரும்பி இருக்குது.
ம்
அப்படி பார்க்கும்போது இப்போ வீடுக்கு அந்த இடத்துல கட்டியிருந்தாருன்னா கிழக்கு ஈசானியம் கிழக்கு பக்கம் கட்டடம் வளர்ந்துருக்குங்க.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து வடக்கு ஈசானியம் குறைவாயிருக்கும்.
ம்.
இது வந்து பெண்களுக்கு வந்து உகந்தது இல்லைங்க.
ம்.
அதாவது வடக்கு ஈசானியம் தெற்கு வடக்கு வந்து பெண்களுக்கு உண்டானதுங்க, கிழக்கு மேற்கு ஆண்களுக்கு உண்டானது.
ம்.
வடக்கு ஈசானிய குறைவு வந்து பெண்களுக்கு உகந்ததல்ல. அதை வந்து நீங்க கரெக்டாக இப்பெல்லாம் வந்து த்ரூ சேட்டலைட்டுங்க, இந்த டிஜிட்டல் சர்வே பண்றாங்க இல்லைங்க, அவங்கள வச்சு செக் பண்ணோம்னா எக்ஸாக்டாக எவ்வளோ டிகிரி திரும்பி இருக்குன்னு தெரியும்.
ம்.
22 டிகிரி வரைக்கும் திரும்பலாங்க. அதுக்கு மேலே திரும்பிச்சுன்னா அது ஈசானி குறைவாக நம்ம கணக்கெடுத்து பார்த்துக்கணும்.
இதனால என்ன பிரச்சனை வரும்? பெண்களுக்கு பிரச்சனை வரும்ன்றீங்களா? என்ன பிரச்சனைங்க வரும் அங்க?
பின்ன ஒரு உயிருக்கே கண்டத்தை கொடுக்குற அளவுக்கு அது பிரச்சனை கொடுக்குங்க ஈசானி குறைவெல்லாம்.
ம். ம்.
இது வந்து இடம் ஈசானி குறைவுங்க. ஒரு சிலர் வந்து ஈசானி கட் பண்ணி எலிவேஷனுக்கெல்லாம் கட் பண்ணி போட்டுருவாங்க. அதெல்லாமே ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயங்க.
ம். முன்னாடி சொல்லியிருக்கீங்களா, ஒரு அம்மா படுத்த படுக்கை ஆயிட்டாங்க, போய் சொன்னதுக்கப்புறம் எந்திரிச்சாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்துருமோ?
கொடுக்குங்க கண்டிப்பா. அதாவது பண விரையும் இல்லைன்னா பொருள் விரையுங்க.
ம்.
இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஒன்றா உயிருக்கு கண்டத்தை கொடுக்கும், இல்லைன்னா பொருளாதாரத்துல ரொம்ப கீழே கொண்டு போய் அது நடவனமா வாழ்ற மாதிரி பண்ணிருங்க.
ம்.
அதனால ஈசானியத்தை வந்து எப்பவுமே பார்த்து ஈசானியம், அதே மேல தென்மேற்கு மூலைங்க, கன்னி மூலை, இதெல்லாம் வந்து பார்த்து அமைச்சுக்கணுங்க. இடம் வாங்கும் போதும் கட்டடம் கட்டும் போதும் பார்த்து அமைச்சுக்கணுங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா. இப்போ இவங்க சொல்றது வந்து இப்போ இவங்க சொல்யூஷன் கேட்டிருக்காங்க இல்லையா? இப்போ நான் ஈசான்ய மூலை கட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த டிஜிட்டல் இதில் பார்க்க சொன்னீங்க நீங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன மாற்றம் பண்ணிக்கணும்? அதில் வருமா மாற்றம் பண்றதெல்லாம்?
இப்போ டிஜிட்டல் சர்வே பண்ணோம்னா இதே இந்த 9 பாகம் சொன்னேன் இல்லைங்க, அந்த 9 பாகம் எந்த பாகத்துல அது வருதுன்னு, கதவெல்லாம் எந்த பாகத்துல வருதுன்னே பார்த்துக்கலாங்க.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி இருந்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
அப்போ நல்லாயிரும் அவங்களுக்கு.
அப்புறம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா. மூணாவது கொஸ்டின் ராஜேஸ்வரின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்கு எப்படிங்க வாஸ்து பார்க்குறது? எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் 2 வீடு இருக்குது, எங்கள் ஃப்ளோர்லேயே மொத்தம் 6 வீடு இருக்குது, இதுக்கு எப்படி வாஸ்து பார்க்குறதுன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நீங்கள் தான் விளக்கம் சொல்றீங்க.
இப்போ அப்பார்ட்மெண்ட்டு வீடு வாங்கும் போதுங்க மெயினாக ஒரு விஷயம் மெயினாக பார்க்க வேண்டிய என்ன விஷயம்னா, வீடு வந்து வடக்கு பக்கம் அடப்பு கிழக்கு பக்கம் அடப்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட் வந்து ரெண்டு ரெண்டு வீடு அட்டாச் பண்ணி கட்டிடுவாங்க. ஒரு சில அப்பார்ட்மெண்ட்காரங்க நடுவில் பார்த்து எல்லா சைடும் பார்த்து கொடுத்து அமைக்கிறாங்க.
ம்.
அதான் நடப்பாதை எல்லா பக்கம் வீடு சுற்றியுமே வர்ற மாதிரி 3 சைடு வருங்க, ஒரு சைடு அவுட்ரு வந்துடும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இல்லை அட்டாச் பண்ணி இருந்ததுன்னா நம்ம வந்து அது வடகிழக்கு அப்பார்ட்மெண்ட்டை எடுத்துக்கிறது நல்லதுங்க.
ம்.
இப்படி அப்பார்ட்மெண்ட் எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் பார்க்கணுங்க. இன்னொன்று லிஃப்ட்டு வந்து தெற்கு பக்கமோ இல்லை தென்மேற்கு பகுதியிலோ மேற்கு பக்கமோ வராமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரிங்க மாடிப்படி ஈசானி பகுதியில் வராமல் இருக்கிறது நல்லது. இல்லை வடக்கு மத்தியிலையும் கிழக்கு மத்தியிலையும் ஈசானியத்தில் படி வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ அவங்களுக்கு மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட் எடுத்துட்டோம், நாங்கள் கீழே 2 வீடு இருக்கோம், மொத்தம் எங்கள் ஃப்ளோர் 6 ஃப்ளோர் இருக்குது, இதில் நீங்கள் மாற்றம் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்களா? அது பண்ண முடியுமா நம்ம?
இப்போ ஒரு சிலது வந்து கதவெல்லாம் தவறான இடத்துல இருந்துன்னா மாத்திரைக்கு அலோவ் பண்ணுறாங்க.
ம்.
அது வந்து இன்னர் சைடு இருக்கிறது வந்து இப்போ எல்லா அப்பார்ட்மெண்ட்காரங்களும் அலோவ் பண்ணுறாங்க மாற்றிக்கிறதுக்கு. அவுட்டர் எலிவேஷன் வந்து டிஸ்டர்ப் ஆகாமல் தான் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னாங்க, காங்கிரீட்டு வால் வச்சிடுறாங்க.
பக்கத்து வீட்டுக்கு வந்து ப்ரைவசி, இந்த பக்கம் பேசுறது அந்த பக்கம் தெரியக்கூடாதுன்னு ஒன்று. அப்புறம் மோஸ்ட்லி இப்போ காங்கிரீட் வால் வச்சுட்டு வராங்க. அந்த பில்டர்ஸ் எல்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு விடுறது இல்லைங்க.
ம். அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
சிரமம்.
ஆமாம்.
அப்பார்ட்மெண்ட்டை வந்து ஆல்ட்ரு பண்ணுறது ஒரு 75% சிரமங்க.
ம். இல்லை, ஒரு 25% நம்ம ஆல்டர் பண்ணி ஏதாவது ரிலீஃப் கொடுக்க முடியுமா?
பண்ணிக்கலாம். அதை உங்களுக்கு நல்ல கன்சல்டன்ட் பார்த்தாங்கன்னா அட்வைஸ் பண்ணுவாங்க, அதுபடி மாற்றிக்கலாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஒரு 25% ரிலீஃப் இருந்தால் போதும்ல நம்மளுக்கு.
கண்டிப்பாக ஒரு சிலது ஆபத்தான விஷயங்களா இருந்தால் வீட்டை மாற்றிக்கிறது தான் நல்லதுங்க.
ம் ம் ம்
நான் சொல்கிற மாதிரி வடகிழக்கில் மாடிப்படியோ, அக்னி மூலையில் இல்லை தென்மேற்கு மூலையில், மேற்கு மத்தியிலைங்க, தெற்கு மத்தியில் லிஃப்டெல்லாம் வந்ததெல்லாம் ஆபத்தான விஷயங்கள் தான். வீட்டை ஒட்டி கொஞ்சம் தள்ளி வந்தால் பிரச்சனை இல்லைங்க.
ம் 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 ம். இப்போ எல்லாமே அப்படித்தானேங்க வருது. 3 வீடு கட்டினா நடுவில் ஒரு லிஃப்ட் வச்சு தானே ஆகணும்.
லிஃப்ட்டு வச்சிடுறாங்க. அந்த லிஃப்ட்டு பிட்டு வந்து குழிங்க.
ம்.
அந்த காலத்தில் லிஃப்டாக இருந்தது, இப்போ சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. லிஃப்ட்டுங்கிறது அந்த இது கீழே ஒரு 5 அடி 6 அடிக்கு அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் மாட்டுறதுக்காக குழி தோன்றுறாங்க. அந்த குழி வந்து நம்ம அக்னி மூலையில், தென்மேற்கு மூலையில், தெற்கு பகுதியில், மேற்கு பகுதியில் அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ஜெயராமன் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. வாஸ்து குறித்து ஒரு சந்தேகம் கேட்டிருக்காரு.
சரி,
எங்கள் அப்பா வந்து ஒரு வீடு கொடுத்தாங்க. அந்த வீட்டை வந்து அண்ணன் தம்பி 2 பேரும் பிரிச்சுக்கிட்டோம். நடுவில் ஒரு மதில் வச்சுட்டோம். மதில் என்னைக்கு வச்சோமோ அன்னைக்கு இருந்து பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு என்னையா ரெமடின்னு கேட்டிருக்காரு.
அதாவதுங்க இவங்க வந்து எந்த திசை பார்த்த வீடுன்னு மென்ஷன் பண்ணல.
மென்ஷன் பண்ணல, சும்மா அதை மட்டும் கேட்டிருக்காரு.
அநேகமாக இது கிழக்கு பார்த்த வீடாக இருந்திருக்குங்க. நடுவில் செவுரு வச்சோனையும் வடக்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கு வடக்கு ஓப்பனாக தான் இருக்கும்.
ம்
தெற்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கு நடுவில் செவுரு வச்சதுனால வடக்கு அடைச்சிருங்க. வடக்கு வந்து வரவு மூலை குபேரன் தெக்கு. அது அந்த மாதிரி அடப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் பொருளாதார இதை எப்படி சால்வ் பண்ணலான்னா, நடுவில் ஏதாவது 2 வீட்டுக்கு பொதுவாக ஒரு கதவு வந்து கரெக்டான உச்ச பாகத்துலைங்க.
ம்
இப்போ அது வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உச்ச பாகம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்க.
ம்.
அதாவது வடகிழக்கு மூலையில் ஒரு கதவோ இல்லை மத்தியில் இப்போ 9 பாகமாக பிரிஞ்சா 5 6 வந்து குரு சுக்கிரன். அந்த குரு சுக்கிரன்லேயே பொதுவாக ஒரு கதவு வச்சுக்கிட்டு அந்த தொல்லையிலேருந்து தப்பிச்சுக்கலாங்க. தப்பிச்சுக்கலாங்க.
ஓ, வேற ஒன்றும் ஆல்டர் பண்ண வேணாம், இது மட்டும் பண்ணிட்டா போதும்.
பொது வீடு ஆயிக்குதுங்க.
ம்.
அப்போ அதை உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இதே மாதிரி வடக்கு பார்த்தா வீடாக இருந்ததுன்னா மேற்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிழக்கு அடைப்பா இருக்குங்க. அதையும் இந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கலாங்க. அது ஈசானியத்தில் கிழக்கு பார்த்து கதவு வச்சுக்கலாம்.
நிச்சயமா நிச்சயம்.
இல்லைன்னா வடக்கு இருந்து 4 5, 4 வந்து புதன், 5 குருங்க. அதுல ஏதாவது ஒரு ஓப்பனிங் வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்குங்க.
பொதுவாக 4ங்கிறது ராகு தானே சொல்லுவாங்க ஜாதகத்தில். நீங்கள் 4 வந்து புதன்றீங்களே.
அது நியூமராலஜி படிங்க.
ஆ.
நியூமராலஜி படி 1 சூரியன் 2 சந்திரன் அப்படி இருக்கிற மாதிரி இது வந்து பாகங்க.
ம் ம் ம்.
பாகம் அதாவதுங்க 1வது பாகம் சூரியன், 2 சந்திரனுங்க, 3 செவ்வாய், 4 புதன், 5 குரு, 6 சுக்கிரன், 7 சனி, 8 ராகு, 9 கேதுங்க.
ஓ, இப்போ நீங்கள் பாகத்தில் அது அப்படியே மாறிடுது நம்மளுக்கு.
மாறி இருக்குங்க. இது மாறிடுது.
வீடு வாஸ்துன்னு பார்க்குறப்ப அது மாறிடுது நம்மளுக்கு. மேகலா அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்பா ஆசை ஆசையாக கட்டின வீடு, அந்த வீட்டுக்கு போனது வந்து அப்பா ஹெல்த் ப்ராப்ளம், இப்போ அப்பா எங்கள் கூட இல்லை, இதுக்கு வாஸ்து தான் பெரிய பிரச்சனை புரிஞ்சுக்கிச்சு, எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆசை ஆசையாக பார்த்து ஒரு வீட்டை கட்டுறோம், அங்கே போய் குடியேறினதுக்கப்புறம் அந்த குடும்ப தலைவருக்கோ இல்லை குடும்ப தலைவிக்கோ ஒரு பிரச்சனை வருது, அது ஏன் வருதுங்க?
அதாவது அவங்க வீட்டில் இப்போ அப்பா வந்து ஒரு மத்தியம ஆயுள் கூட, அதாவது 67 கூட பூர்த்தி ஆகாமல் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேங்க. இது வந்து அப்போ ஆமாம், அது வந்து ஆண்களுக்கு உயிருக்கு கண்டம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிற வீடுங்க.
ஆமாம், இப்போ அப்பா என் கூட இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆண்களுக்கு நீச்சமான வீடுன்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்களுக்கு நீச்சம் எங்கெங்க வருதுன்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு ஆக்னேயம் மெயின் கேட்டுங்க. கிழக்கு ஆக்னேயங்கிறது அக்னி மூலையில் தெற்கு பக்கம் உச்சங்க, அங்கே கேட் இருக்கலாம். கிழக்கு பக்கம் இருக்கலாங்க கேட்டு. அப்படிங்கும்போது அது ஆண்களுக்கு வந்து ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி இருந்ததுன்னா அது வடகிழக்கு மூலை, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடகிழக்கு மூலையில் கிழக்கு பார்த்து மெயின் கேட்டை மாற்றிக்கிறது நல்லதுங்க. ரெண்டாவது இதே மாதிரி தலைவாசலுங்க, அதாவது மெயின் டோர். மெயின் டோர் வந்து கிழக்கு ஆக்னேயத்தில் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு கண்டத்தை கொடுக்கும். அதையும் வந்து வடகிழக்கு மூலையிலையோ இல்லை 9 பாகமாக பிரித்தா வடக்கிருந்து 4வது பாகம் புதன், 5 குரு, இந்த ரெண்டையும் சேர்த்து அந்த இடத்துல தலைவாசல் அமைச்சுக்கிட்டா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த மாதிரி மறுபடியும் அந்த மாதிரி சம்பவம் நடக்காது. மூணாவது பார்த்தீங்கன்னா குழி. அக்னி மூலையில் கிழக்கு சார்ந்து செப்டிக் டேங்கோ இல்லை வாட்டர் டேங்கோ இல்லை போர்வெல்லோ இல்லை கிணறோ அங்கே இருந்ததுன்னா ஆண்களுக்கு ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதை வந்து நாம் வந்து இம்மிடியட்டாக வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு, இப்போ செப்டிக் டேங்க்னா வடமேற்கு மூலையில், வடமேற்கு மூலையிலேருந்து அக்னி மூலை வரைக்கும் ஒரு டயகோனல் லைன் போட்டிங்கன்னா படாமல் கொஞ்சம் கிழக்கு தள்ளி அமைச்சிக்கலாங்க. வாட்டர் டேங்காக இருந்தால் வடகிழக்கு மூலையிலேருந்து தென்மேற்கு மூலை வரைக்கும் ஒரு கோடு போட்டுட்டு அந்த லைனில் படாமல் வடக்கு சார்ந்தோ இல்லைன்னா கிழக்கு சார்ந்தோ அமைச்சிக்கலாங்க.
ம்
அதே மாதிரி நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வீடு கட்டு ஈசானை குறைபாடோ தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை குறைபாடோ, அதாவது தென்மேற்கு மேற்கு பக்கம் குறைந்திருந்தாலோ வடகிழக்கு கிழக்கு பக்கம் குறைந்திருந்தாலோ ஆண்களுக்கு கண்டத்தை கொடுக்குங்க. அப்போ அந்த மாதிரி என்ன பண்ணணும்னா அந்த வடகிழக்கு குறையாத மாதிரி அந்த செவுரு வந்து அப்படி அமைக்கணும். அதே மாதிரி செவுரு வந்து தென்மேற்கு மூலையில வந்து அகலம் கம்மியாவோ மற்ற பக்கமெல்லாம் அகலம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது தென்மேற்கு வளர்ந்து குறைவாகுதுங்க.
ம்
அதெல்லாம் ஒரு வால், அதாவது சுவர் அமைக்கும் பொழுது முக்கால் அடின்னா எல்லா பக்கம் முக்கால் அடி அமைக்கிறது தான் சிறப்புங்க. இல்லை அரை அடின்னா எல்லா பக்கம் ஈவனாக வர்றது தான் சிறப்பு. இதெல்லாமே ரொம்ப கவனித்து செய்யக்கூடிய ஒரு பாயிண்ட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடியது மாடிப்படிகள். வடகிழக்கு மூலையில கிழக்கு பக்கம் படி வந்ததுனால அது உயர்க்கே கண்டத்தை கொடுக்குங்க. மேற்கு மத்தியில் அமைக்கிறது தான் கரெக்டான இடம். இல்லைன்னா தெற்கு மத்தியில் அமைச்சுக்கலாம். வீட்டுக்குள்ள அவுட்ரு படி வந்து நம்ம வடகிழக்குல அமைக்கக்கூடாதுங்க. இன்னர் படியும் வடகிழக்குல அமைக்கக்கூடாது. கிழக்கு மத்தியில் அமைச்சாலும் இந்த மாதிரி ஒரு தொந்தரவு கொடுக்கும்.
ம் ம்
இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டா நாங்க உங்களுக்கு இந்த வீட்டில் என்ன குறைன்னு தெரியல.
இல்லை, அவங்க கேட்டிருக்கிறது எங்களுக்கு உதவி பண்ணுன்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, ஆனா நான் எது எது குறைன்னு நான் சொல்லிட்டேன். இதுல ஏதாவது இருந்ததுன்னா ஆல்டர் பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து ரெமடிக்கு சொல்லுவாங்க,
நிச்சயமா உங்க அனுபவத்தில் நீங்க சொல்லிட்டீங்க. அவங்க பக்கத்தில் இருக்கவங்களையோ இல்லை யார் வாஸ்து கன்சல்டன்ட் நல்லா இருக்காங்களோ அவங்கள வச்சு கூட பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா வீட்டுக்கும் நீங்க பண்றதுங்கிறது
பண்ணிக்கலாங்க. மோஸ்ட்லி இந்த ரீசன்ஸ் தான் இருக்குங்க.
இந்த ரீசன் வந்து அந்த பிரச்சனைகள் வரும்ன்றது.
வருங்க
இதெல்லாம் ஃபிக்ஸடாங்க.
ஃபிக்ஸ்டு. ஆமா ஆமாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வருங்கிறது ஃபிக்ஸடா?
இதெல்லாம் கண்டிப்பாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் டெத் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டடம் வந்து வடமேற்கு வடக்கு இழுத்து கட்டியிருப்பாங்க.
ம்
அதெல்லாமே ஒரு ஆக்சிடென்ட் டெத்து கொடுக்கும். இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஆக்சிடென்ட் எல்லாம் விலகக்கூடியது. ஒரு கட்டடத்தை வந்து வடமேற்கு வடக்கு இழுத்து கட்டக்கூடாதுங்க.
அதுவும் நீங்க சொல்ற அந்த ஆக்சிடென்ட்ல எப்படி நடக்குதுன்னா, அந்த பையன் நல்லா ஒரு 18, 19, 20, 21 வயசு வரைக்கும் நல்லா தான் இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த 21 வயசுல போய் ஆக்சிடென்ட் ஆயிரனா அதுக்கு vastu காரணமா இருக்குமா?
இருக்கலாங்க. ஏன்னா நம்ம வீடோட அமைப்பு வந்து இந்த மாதிரி துர்சம்பவங்கள் நடக்கிற மாதிரி இருக்குங்க. நான்
ஒருவேளை நடுவில் ஆல்டர் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனைலாம் வருமோ?
நடுவில் இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது தவறாக எக்ஸ்டென்ஷன் பண்ணி இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் அந்த நாய்க்கூண்டு பற்றி பேசியிருந்தோம்.
ஆமா சொன்னீங்க. ஆமா.
அது வடமேற்கு வடக்கு இழுத்து கட்டியிருந்தார். அவர் ஸ்கூட்டரில் எப்போ காரில் போகிறவர் அப்போ ஸ்கூட்டரில் போய் விழுந்து மண்டையில் அடிபட்டு இருந்தார். கூண்டு எடுத்தோடனே குயிக்காக ரெக்கவர் ஆகிட்டாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வடக்கு வாயு வளர்ச்சி வந்து ஒரு ஆக்சிடென்ட் இந்த மாதிரி துர் சம்பவங்கள் கொடுக்கும்.
ம் ம்
அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க.
நிச்சயம் நிச்சயம். ஐயா அடுத்து நம்ம ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐயா நான் மிதுன ராசி, மேற்கு பார்த்த இடம் வீடு கட்டலாமான்னு கேட்டிருக்காரு. இது பிளண்டா கேட்டிருக்காரு. மேற்கு பார்த்த இடத்துல மேற்கு பார்த்த தலைவாசல் வச்சு வீடு கட்டலாமான்னு கேட்கல, மேற்கு பார்த்த இடம் வீடு கட்டலாமான்னு கேட்டிருக்காரு. இதற்கு உங்களுடைய ஆலோசனை?
மேற்கு பார்த்த மனையாக இருந்ததுன்னா வடக்கு பார்த்து வீடு கட்டிக்கலாங்க.
ம் ம்
வடக்கு பக்கம் ஒரு சந்து விட்டு வடக்கு பார்த்து அமைச்சிக்கலாம். வீட்டில் யாராவது, அதாவது இவரை தவிர்த்து மனைவியோ குழந்தைகளோ மீனராசி கும்பராசி மேசராசி இருந்தாங்கன்னா, இல்லை லக்கணம் மீனராசி கும்பராசி மேச லக்கணமாக இருந்தாங்கன்னா தாராளமாக மேற்கு பார்த்தே கட்டிக்கலாங்க.
ம் ம் மேற்கு பார்த்து கட்டிக்கலாம்.
கட்டிக்கலாங்க.
அது எப்படிங்க ராசிக்கும் இந்த இடத்துக்கும் சம்பந்தம் இருக்கோ?
அதாவது அந்த ராசிகளுக்கு இந்த திசை யோகம்னு இருக்குங்க.
அப்படிங்களா?
அதை பேச ஆமாங்க.
இப்போ மிச்ச ராசிகளுக்கு என்னென்ன திசை யோகமா இருக்கும்? இப்போ ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு அவருக்கு எந்த திசை யோகமா இருக்கும்?
சரிங்க. வடக்கு திசை யோகங்க, வடக்கு யோகங்க.
மிதுன ராசிக்கு? மிதுன ராசிக்கு வடக்கு தான் யோகம்.
அதாவது ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த 3 ராசிகளுக்கு வந்து வடக்கு திசை தான் யோகம்.
ஓகே. சிம்மம், கன்னி, துலாம்க்குன்னா?
கிழக்கு திசை யோகங்க.
ஓகே. விருச்சிகம், தனுசு, மகரம்.
தெற்கு திசை யோகங்க.
கும்பம், மீனத்துக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க மேசத்துக்கு மேற்கு திசை யோகம்.
மேற்கு திசை யோகம். மேற்கு ஆமாங்க.
இப்போ இந்த இடத்துல ஒரு வீடு வருது, இப்போ நம்ம ஒரு வாடகைக்கு ஒரு வீடுக்கு போகிறோம் அப்படின்னா, நான் மீன ராசியோ இல்லை மேஷ ராசியோ இல்லை கும்பராசியோ இருக்கு, எனக்கு மேற்கு பார்த்தா வீடு வருது, நான் போய் எடுத்துக்கலாமா அதை?
தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வீட்டில் யாராவது நீங்கள் மட்டும் இல்லை, மனைவியோ குழந்தைகளோ இல்லை உங்களுதோ மீன ராசி கும்பராசி மேசராசி இருந்தால் தாராளமாக மேற்கு திசை எடுத்துக்கலாங்க.
ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்க்குற எல்லாருமே இந்த கிழக்கு வடக்குக்கு போயிடுறாங்களே தவிர மேற்கு தெற்குனா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறாங்க.
இப்போ தெற்கு திசை வந்து தனுசு மகரம் விருச்சிக ராசிக்கு ரொம்ப யோகங்க. இல்லை விருச்சிக லக்கணம் தெற்கு திசை யோகம்தான், பயப்பட வேண்டியது இல்லைங்க.
ம் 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 இப்போ சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து நீங்கள் சொன்ன தனுசுனால அந்த கேள்வி வைக்கிறேன். ஒருத்தருக்கு வந்து தனுசு ராசி கடக லக்னமா இருக்கு. இப்போ இவங்க எந்த திசை வீடு எடுத்துக்கணும்? லக்னத்தை பார்த்து வீடு எடுத்துக்கணுமா இல்லை ராசியை பார்த்து வீடு எடுத்துக்கணுமா?
எப்படி வேணா எடுத்துக்கலாங்க.
ம்
ராசி பார்த்து தெற்கு திசை எடுத்துக்கலாம், லக்கணத்தை பார்த்து வடக்கும் எடுத்துக்கலாம்.
அப்போ எல்லா திசையும் யோகம் தான் போல தெரியும்.
யோகம் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து எந்த திசையா இருந்தாலும் வாஸ்துப்படி அமைச்சுக்கிட்டீங்கன்னா எந்த தப்பும் பண்ண வராதுங்க.
நிச்சயமா. முதல்ல அந்த நிலவாசல் வந்து அந்த திசையை நோக்கி இருந்தாலே அது ஒரு 10% யோகம் பண்ணும் இல்லைங்க.
ஆமா, கொஞ்சம் அது ஃபேவர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பா மேற்கு திசை யோகம் உங்களுக்கு ஃபேவர்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அது நான் நிறைய மீன ராசி நிறைய மேற்கு திசையை வேணாம்னு வந்திருக்கேன்.
மீன ராசியா இருக்கிறனால உங்களுக்கு மேற்கு திசை
ஆஃபீஸ் கூட மேற்கு திசை வேணாம்னு வந்திருக்கேன்.
நீங்க தாராளமா தைரியமா யூஸ் பண்ணலாங்க. யூஸ் பண்ணி பாருங்க, உங்க லெவலே வேற லெவல் போயிருவீங்க.
அப்படிங்களா?
ஆமா, கண்டிப்பா.
நிச்சயமாங்க நிச்சயமா ஐயா. இன்னொரு உறவு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, முருகேஷ்குமார்னு சொல்லிட்டு. ஐயா, வடக்கு பார்த்த வீட்டுக்கு வடமேற்குலேயே பெரிய கேட்டு, வடக்கு பார்த்து கார் பார்க்கிங், வடக்கு பார்த்து தலைவாசல், எல்லாமே வடக்கு பார்த்துருக்கு, ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்கு.
சரி, வடக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து வடமேற்குல வடக்கு பார்த்த பெரிய கேட்டு வந்து விரயத்து கொடுக்குங்க.
பெரிய கேட்டு. ஆமா. ஓ, அப்படிங்களா? ம்.
மிகப்பெரிய பொருளாதார இழப்பு கொடுக்கும்.
ஆ.
பெண்களுக்கு வந்து வடமேற்கு வந்து வடக்கு வந்து நீச்சல்னால அவங்களும் வந்து ஹாப்பியாக இருக்க முடியாதுங்க.
ம்.
ஒரு ஹெல்த் இஷ்யூ, தூக்கம் கெட்டுறதுங்க, இந்த மாதிரி பல விதமான தொந்தரவு பெண்களும் அனுபவிப்பாங்க. கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்து பொருளாதார இழப்பு கண்டிப்பாக வருங்க. ப்ராப்பர்ட்டிஸ் ஏலத்துக்கு போகிற மாதிரி அமைப்பும் வாய்க்கும்.
ம்.
வடமேற்கு வடக்கு பக்கம் மெயின் கேட்டை கண்டிப்பாக அவாய்டு பண்ணணுங்க. அதை வந்து வடமேற்கு மேற்கு பக்கம் அமைக்க முடிஞ்சால் அமைச்சிக்கலாம், மேற்கு பக்கம் ரோடுனா. இல்லை வடக்கு பார்த்த வீடு வடக்கு பக்கம் தான் ரோடு அப்படின்னா வடகிழக்கு பக்கம் அமைச்சிக்கலாம். இல்லை மத்தியில் வந்து உங்களுக்கு வந்து மேற்கிருந்து 5 6ங்க குரு சுக்கிரன் அந்த பாகத்தில் மெயின் கேட் அமைச்சிக்கலாம்.
ம். அப்ப இது வந்து உங்களுக்கு பெரிய பொருளாதார தரும்.
கண்டிப்பாக வருங்க. ஆனால் இப்போ வந்து இதே போட்டியோ வந்து வடமேற்குல தான் இருக்குதுங்க.
ஆமாங்க ஐயா, கார் பார்க்கிங்
போட்டியோ வந்து வடமேற்கிறது நல்லது தானுங்க.
இல்ல, பெரிய கேட் உள்ளது, கார் பார்க்கிங் வடக்கு பார்த்து உள்ளது, வீட்டின் தலைவாசலும் வடக்கு பார்த்து உள்ளதுன்னு போட்டிருக்காரு.
தலைவாசல் இல்லாமல் கரெக்டான பாகத்தில் அமைச்சுக்கோணுங்க.
ம்.
கார் பார்க்கிங் வடமேற்கு இருக்கிறது நல்லதுதான். வடமேற்கு வந்து ஓப்பனாக இருக்கிறது ரொம்ப விசேஷங்க.
ம்.
பொருளா மணி ஃப்ளோ நல்லா வரும்.
ம்.
அதனால வாஸ்துக்காரங்களாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஹால் வந்து வடமேற்கு இருக்கிறது நல்லது, போட்டியோ வடமேற்கு இருக்கிறது நல்லது. இந்த இப்போ மேற்கு பார்த்த வீட்டுக்கு போட்டியோ அமைக்கும் போது அது கொஞ்சம் இறக்கி அமைச்சிருப்பாங்க. இப்போ தான் வந்து ஈக்குவல் ஹைட்டில் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டியை வந்து இறக்கி இறக்கி அமைக்கிற கொஞ்சம் ஹைட்டு தாழ்வாக அமைக்கிற ஹேபிட் இருக்குது. அது வந்து வடகிழக்கு மூலையில் வந்தால் கரெக்டுங்க. தென்கிழக்கு வடமேற்கு மூலை போட்டியோெல்லாம் வந்து ஈக்குவல் ஹைட்டாக அமைச்சிக்கிறது நல்லது.
ம்.
நாளைக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டும்போது ஈக்குவலாக இருக்குங்க. இப்போ போட்டியோல இறக்கி போட்டோம்னா 2 படி இறங்கி போகிற மாதிரி வரும். அந்த ரூமுக்கு 2 படி இறங்கி போகிற மாதிரி வரும். இல்லைன்னா இடிச்சுட்டு மறுபடியும் சேம் லெவலுக்கு போட வேண்டியது வரும்.
ம். ம்.
இப்போ போட்டியோ அமைக்கும் போது நீங்களாம் வந்து கரெக்டான சேம் லெவலில் போட்டுக்கிறது இன்னைக்கு சால சிறந்தது. ஏன்னா இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு இப்போ அடுக்குமாடி குடிப்பாக மாறிட்டு வருதுங்க. ஒரு ஃப்ளோரோடு நிறுத்துறது இல்லை,
ம். ஆமா, எல்லாமே ஒரு 2-3 வீடு கட்டி அதுல ஒரு இன்கம் வருமானு பார்ப்பாங்க எல்லாரும்.
இன்கம் வருமானம். அதனால போட்டியோ அமைக்கும் போது கொஞ்சம் இப்போ இறக்கி போடாமல் வடகிழக்கில் அமைச்சாலும் சேம் ஹைட்லேயே போட்டுக்கிறது பின்னாடி ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகுங்க.
ம். இப்போ இறக்கி போட்டதுனால மேல எதுவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது, இல்லை அடுத்த அபிவிருத்தி இருக்காதுன்றீங்களா?
மேலே ஆமாங்க. அது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேற்கு பக்கம் போட்டியோ வருது, தென்கிழக்கு. இப்போ நிறைய பேர் தெரியாம தென்மேற்குலையுமே போட்டியோ இறக்கி போட்டிருக்காங்க. தென்மேற்கு போட்டியோ ஆக்சுவலாக ஆகாதுங்க.
ம்.
இதெல்லாம் துர்பலன் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு வீடு கட்டும்போது அக்னி மூல குழி, வாய்விய குழி, தென்மேற்கு கன்னி மூல குழி, மேற்கு பக்கம் குழி, தெற்கு பக்கம் குழின்னா உங்களுக்கு அந்த ஃப்ளோர் லெவல் இறங்கி வர்றது சொல்றேங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு வைங்களேன்.
ம்.
அதனால போட்டியோ அமைக்கிறது வந்து ஃபர்தராக புதுசாக கட்டுறீங்கன்னா சேம் ஹைட்டு கட்டிக்கிறது நல்லதுங்க.
ரேணுகாதேவின்னு ஒரு உறவு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா இடம் வாங்கி போட்டோம், வீடே கட்ட முடியல, வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னாலே பல பிரச்சனை வருது, இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. பரிகாரம் சொல்லி நான் பார்த்தது இல்லை, இருந்தாலும் vastu மூலியமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்குமாங்க ஐயா? இல்லை வேற ஏதாவது செஞ்சால் அவங்க வீடு கட்ட முடியும்?
இடம் வாங்கி போட்டுட்டு வீடு கட்ட முடியாது. அப்போ
ஆமாம், வீடு தொட்டாலே பிரச்சனை வருதுன்னு போட்டிருக்காங்க.
ஆமாங்க. அது இப்போ அவங்க கரண்ட்ல இருக்கிற வீடு வந்து vastu குறைபாடோடு இருக்கலாங்க.
ம் ம்
இப்போ அவங்க ஒரு சிலர் பணம் வச்சிருப்பாங்க, ஆனால் கட்ட முடியாதுங்க. ஒரு சிலர் பொருளாதார பற்றாக்குறை, இல்லை லோன் சேங்ஷன் ஆகாமல் இருக்கலாம், இல்லை அப்ரூவல் டிலே ஆகலாம். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வருது. இந்த இவர் இடம் வாங்கி போட்டிருக்கிற இந்த இடத்த பற்றி டீட்டெயில் கொடுக்கல. இந்த இடத்துலயே கூட தோஷம் இருக்கலாங்க.
ம் ம்
இந்த இடத்துக்கு ரோடு ஹிட்டு தவறான பாகத்தில் இருக்கலாம். கன்னிமூலையிலையோ, கன்னிமூலையில் மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் ரெண்டுமே இந்த மாதிரி ஒரு டிலே கொடுக்குங்க. அதே அக்னி மூலை கிழக்கு அக்னி இதில், அதாவது கிழக்கு பக்கம் ரோடு குத்துருந்தாலும் இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குங்க. வடமேற்கு மூலையில் வடக்கு பக்கம் ரோடு கிட்டும் வந்து தவறான அமைப்புங்க. இதெல்லாம் டிலே பண்ணலாம். இல்லை பக்கத்து இடம் வந்து கிழக்கு பக்கம் உயரமாக கட்டி வச்சிருந்தாங்க, வடக்கு பக்கம் உயரமாக கட்டி வச்சிருந்தாலும் டிலே ஆகலாங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கட்ட வேண்டியது வருங்க.
ம் ம்
அப்போ இடம் வாங்கும் போதே நம்ம இதையெல்லாம் பார்த்து வாங்கிட்டோம்னா மலை மலைன்னு ஒர்க் நடக்கும். இப்போ அந்த மாதிரி ஏதாவது தவறான அமைப்பு இருந்ததுன்னா அந்த இடத்த கொடுத்துட்டு வேற நல்ல இடமா வாங்கினாங்கன்னா மலை மலைன்னு கட்டி முடிச்சிடலாம்.
ம். நிச்சயமா. இந்த இடம் தோஷம் இருக்குன்னு சொன்னீங்க, என்னென்ன தோஷம் இருக்கும்? ஒரு இடம் வாங்கினா என்னென்ன தோஷம் இருக்கும்?
நிறைய இருக்குங்க. ஃபஸ்ட்டு சுற்றியில் இருக்கிற அட்மாஸ்பியர் வந்து நம்ம பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ ஒரு சைட்டு வாங்கும்போது மேற்கு பக்கம் நல்லா உயரமான கட்டடம் இருந்ததுன்னா கிழக்கு பக்கம் கொஞ்சம் கம்மி ஹைட்டில் கட்டடம் இல்லை வீடு ஏதாவது இருந்ததுன்னா வாங்கிக்கலாங்க.